ஒருவர் வாசிக்கும்படி கேட்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாறாவது வசனம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆண்டவர் இந்த காலை வேளையில ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை, ஒரு உற்சாகமான வார்த்தையை ஆண்டவர் தருகிறார். நீடித்த நாட்களால், ஆமென், ஒரு நீடித்த ஒரு நாளை ஆண்டவர் தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். தீர்க்க ஆயுசை நான் தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். பிறகு சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்குவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன சொல்றார்? அவனை திருப்தியாக்குவேன். அப்ப தீர்க்க ஆயுசையும் அந்த தீர்க்க ஆயுசு நாட்களிலும் ஒரு திருப்தியான ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமென். நான் சொல்றது புரியுதா? எத்தனை பேர் புரியுது? புரியுறவங்களுக்கெல்லாம் கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லலாம். நம்முடைய தேவன் யாரு? ஆமேன். குறைஞ்ச நாட்களை தருகிற தேவன் அல்ல அவர். ஸ்தோத்திரம், அவர் நீடித்த நாட்களை தருகிறார். அந்த நாட்களிலே நம்மை திருப்தியாக கர்த்தர் நடத்துகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? திருப்தியாக நடத்துகிறார், திருப்தியாக நடத்துகிறார். எது திருப்தி? எது திருப்தி? இப்ப எது போதும்னு சொல்லுவோம்? எப்ப போதும்னு சொல்லுவோம்? எப்ப போதும்னு சொல்லுவோம்? சாப்பாடு கொடுக்கும்போது போதும். இல்ல இன்னும் நான் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் காது வழியாகவும் என்ன பண்ணிடும்? சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வேண்டாம், போதும். பணம் கொடுத்தா இன்னும் கொடுங்க, இன்னும் தாங்க. அப்போ அந்த திருப்தினா என்ன அப்படின்னா, இதுக்கு மேல போச்சுன்னா எனக்கு வந்து ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகும். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை திருப்தியா நடத்துவேன், உன்னை திருப்தியா நடத்துவேன், தீர்க்க ஆயுச கொடுப்பேன். அந்த தீர்க்க ஆயுசு நாட்கள் எல்லாவற்றிலும் நான் உன்னை திருப்தியா நடத்துவேன். சரி, இந்த இந்த வசனத்தை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பார்க்கலாமே.
ஆமென். அங்க சொல்லப்பட்ட நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக, அவன் ஒரு ஒரு குறிப்பிட்டு ஒரு அவன் அவன் அப்படின்னு சொல்றாங்க. யார் அவன்? இருக்குதுல்ல கேள்வி வருதுல்ல, யார் அவன்? அவன் யார் அவன் யாருன்னா அந்த தொண்ணூத்தி ஒரு ஒன்னாவது வசனத்தை வாசிங்களேன்.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன்
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன். எப்படி? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்ன ஆண்டவர், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது. அப்போ அந்த உன்னதமான அந்த மறைவில் இருக்கிறதான அந்த பரலோகத்தின் காரியங்களை, பரலோகத்தினுடையதான அந்த விசுவாசத்தை, பரலோகத்தை நம்பி இருக்கிற பிள்ளைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் என்னன்னா, ஸ்தோத்திரம், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்குவேன். ஆமென். அவனுக்கு ஆமென் ஒரு ஸ்தோத்திரம், நீடித்த நாட்களை மாத்திரம் அல்ல, அவனை திருப்தியாக நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கைகளை வைத்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இதுல இதுல இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இயேசுவையை ஆமென், நானே உனக்கு வழி, நானே உனக்கு சத்தியம், நானே உனக்கு ஜீவன் என்று சொல்லுகிற ஆமென் பரலோக தேவன் ஸ்தோத்திரம், அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு தீர்க்க ஆயுசை தருவாராம். அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு திருப்தியாய் நடத்துவாராம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை பயத்தால் இல்லையா சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு புரியல எது திருப்தி. அதாவது ஒரு பத்து பேரை வச்சு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம், அப்படித்தானே? அமைதியாயிட்டாங்க, அப்படிதானே? அப்படி அப்படித்தானே ஐயா? நல்லா கவனிங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை திருப்தியாக நடத்துவேன், அவனை நான் திருப்தியாக நடத்துவேன், மேன்மையாக வைப்பேன், அற்புதமாக நடத்துவேன். பாருங்க, இந்த தொண்ணூத்தி ரெண்டாவது சங்கீதத்துல நீங்க வாசிக்கும் போது இந்த பதிமூணாவது வசனத்தை வாசிங்களேன்.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள்
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள்
எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
செழி
அப்புறம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்களேன்.
அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள்.
அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். கைகளை பயத்தால் லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி? அவர்கள் முதிர் வயதிலும், அப்ப நீடித்த நாட்களை அவர்கள் சுதந்தரித்திருப்பார்கள். எப்போ? கர்த்தருடைய ஆலயத்தில. அப்ப தேவ ஆலயமும் பரலோகமும் இணையப்படுகிறதான காரியம். எப்படி சொல்ல புரியுதா?
மணவாட்டியும் மணவாளனாகிய இயேசு. பிரைஸ் காட், ஹல்லேலூயா. புரியுதா? அப்போ மணவாட்டி ஸ்தோத்திரம், பிரைஸ் காட், ஆயத்தமா இருக்க வேண்டும். மணவாளன் வருகிற நேரத்துக்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். அப்போ அப்ப தேவ சமூகத்திலே நிற்கிற பிள்ளைகள், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள், ஆமென், உன்னதமான மறைவில் இருக்கிற பிள்ளைகள், கர்த்தரோடு கூட நடக்கிற நடந்து ஆமென் கர்த்தருக்கு மகிமையை கொடுக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீடித்த நாட்களை தருகிறேன், அந்த நாட்களை நான் திருப்தியாக மாற்றுகிறேன். அல்லேலூயா. உன் குடும்பத்தை ஆண்டவர் திருப்தியாக நடத்துவார் பிள்ளையே. இயேசுவே என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுகிற காரியத்துல கர்த்தர் நிறைவை தருவார். குறைவில்லாதபடி கர்த்தர் நடத்துவார். மேன்மையாக கர்த்தர் வைப்பார். சமாதானமாய் கர்த்தர் நடத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு குறைகள் வரவே வராதபடி கர்த்தர் நடத்துவார். கவனிங்க, இந்த விஷயம் வந்துடக்கூடாது. ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்கிறார். அதை விசுவாசித்து வாழ்கிற தேவனுடைய பிள்ளைகள், நீங்க எந்த காரியம் வரக்கூடாதுன்னா, மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்களேன். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள்.
இல்ல, இருபத்தஞ்சாவது வசனம் தானே வாசிக்கிறீங்க?
ஆகையால் எண்ணத்தை உண்போம்,
ஆகையால் என்னத்த என்னத்த இன்னத்த வாழ்ந்து இன்னத்த செய்து, எது எது கேட்கக்கூடாது? வசனத்தை வாசிங்களேன்.
எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று என்று உங்கள் ஜீவனுக்காகவும்,
என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்று உங்கள் உடுப்பது என்னத்தை உடுப்போன்னு சொல்றதுக்காகவும்
எண்ணத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள்.
எதை பண்ணாதீங்க. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உன்னை நான் நீடித்த நாட்களாக திருப்தியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லிட்டார். அப்போ எதை நமக்கு வாய்க்குள்ள வரக்கூடாது? என்னத்தை, என்ன, ஏன், ஏது, அதுல ஒரு கவலைப்படாத. நீ நம்புகிற காரியம் இயேசு ஒருவரே. இதுவரை நடத்தின தேவன் குறைவில்லாத என்னைக்கு இயேசுவை நான் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேனோ, அவரை நான் நம்பி, அவருடைய உயிர்த்தெழுதலை நம்பி, அவருடைய மரணத்தை நான் நம்பி இருக்கிறேன். அவர் எனக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். அவர் ரத்தம் என் பாவத்தெல்லாம் கழுவி என்னை சுத்திகரித்தது. அவர் எனக்காய் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். மீண்டும் வரப்போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதை விசுவாசித்துக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆமென். நமக்குள்ளாக இந்த காரியம் வரக்கூடாது. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம்.
என்னத்தை பிள்ளைகளை பார், என்ன பிள்ளைங்களை பெற்றிருக்கிற, என்ன கணவனார், உன் கூட வாழ்ந்து போதும் போதும் அப்படி நீ சொல்லாத. கர்த்தர் கொடுத்த குடும்பம், கைகளை போய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் கொடுத்த கணவன், கர்த்தர் கொடுத்த மனைவி, கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் உன் வாழ்நாளை நான் நீடிக்க பண்ணுவேன், உன்னை திருப்தியாக மாற்றுவேன். அப்ப நம்ம விசுவாசம் எப்படி உன்னதமான தேவனுக்குள் மறைந்திருக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார். பிறகு தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிங்களேன்.
கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சொல்லுகிறேன்,
ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும்,
ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும், உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா?
உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள்.
ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்க, அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை,
அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை.
களஞ்சியத்திலே சேர்த்து வைக்கிறதும் இல்லை.
அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார்.
அவைகளையும் உங்கள் பரமபிதா ஆ பிழை பூட்டுறாருல்ல. ஆண்டவர் அழகா டீச் பண்றாரு பாருங்க. ஏன் டீச் பண்றாருன்னா, you have to know that you are not supposed to think this kind of word. என்னத்த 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 சாப்பிட்டு என்னத்த, நல்ல கவனிங்க. உனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வேலை கர்த்தர் தந்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு நாள் வேலை செய்வதற்கு ஹெசிடேட் ஆகாதீங்க. சிலவங்க பாத்தீங்களா வீட்லயே லாகின் பண்ணுவாங்க, அப்படிதானே? சிலவங்க ஆபீஸ் போவாங்க. Don't hesitate to do the work. நம்ம கோணலும் மாறுபாடான இடத்துல தான் வாழ்றோம். இங்க எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாம் சொல்லுங்க, பக்கத்துல பசங்க, கோணலும் மாறுபாடான இடத்துல தான் நீங்க வாழ்றீங்க. புரியுதா? நேரா இருக்கிறவங்க எல்லாம் வாழல, பரலோகத்துல வாழல. சொல்லுங்க, பரலோகத்துல வாழல. நம்ம பரலோகத்துக்கு போக போறோம். எப்ப போக போறோம்? இந்த கோணலானவங்க மத்தியில வாழ்ந்து தான் போக போறோம். அல்லே லூயா, அல்லே லூயா. உங்களுக்கு புரியுதுங்களா? ஆ? இப்படி சொல்றோம், என்னத்த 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 நடக்காது, ஆகாது. ஆ? எத்தனை பேர் அப்படி பார்த்தோன்னே அவங்கள டாலரேட் பண்ணீங்க? நடக்கவே நடக்காது, இது ஆகவே ஆகாது. எத்தனை பேர் பெட்டர் கோ அப்படின்ட்டு சொல்லிடுங்க. நீங்க வெளியே போ, ஆகும்னு சொல்லு. ஆமென். உன்னதமான மறைவில் இருக்கிற தேவன் சொல்லுவார், ஆகும், எல்லாம் நடக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நம்ம விசுவாசிச்சுட்டே இருக்கணும், விசுவாசிச்சுட்டே இருக்கணும்.
பாருங்களேன், ஆண்டவர் பாருங்க எவ்வளோ நல்லவர் பாருங்களேன். ஒருவேளை இந்த எண்ணத்துல நீங்க இருப்பீங்கன்னா ஆகாது இன்னத்த அப்படின்னு இருப்பீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நூற்றி மூணாவது சங்கீதம் மூணாவது வசனத்தை வாசிங்களேன். நூற்றி மூணாவது சங்கீதம் மூணாவது வசனத்தை வாசிங்களேன்.
அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து
அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் உன்னை என்ன பண்ணுவேன், நானு முடிசூட்டுவேன்.
உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி முடிசூட்டி.
கைகளை வைத்தலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளிலே வேதனையோடு கவலையோடு கூட கண்ணீரோடு கூட நீங்க அவதிப்பட்டு சிக்கப்பட்டிருப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இயேசுவே மன்னிங்கப்பா, மன்னிங்க ஆண்டவரே, உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னிக்கிற இந்த காரியங்களெல்லாம் நீ இயேசுவை நம்புவாய் என்று சொன்னால் இது கர்த்தர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிங்க, கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நிச்சயமாய் அழைத்த தேவன், அவர் உண்மையுள்ளவர், அவர் நடத்தி செல்வார். அவர் நடத்தி செ- அவர் ஆதாரமான தேவன். அப்படி ஆதாரம் ஒன்றுமே குறையாது கர்த்தருடைய பிள்ளையே. நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஆதாரம் என்ன? கர்த்தருக்கு பயந்தால், நீ கர்த்தருக்கு பயந்தால் நீ உன் பிள்ளைகளின் பிள்ளையின் வாழ்வை பார்ப்ப. தேவ பயத்தோட இரு, கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்வார். எப்படி நடத்துவார்? மாம்சீகத்துல வருகிற கேள்விகள் வரும், அதை ஆராதிக்காத. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மாம்சத்துல வர கேள்வியை நீ ஆராதிக்காத, அதை சொல்லாத, அதை சொல்லி வாழாத. இயேசுவின் நாமத்தினால மறந்துரு. நீங்க இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீங்க பிள்ளைகளை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உண்மையா சொல்றேன், மனசுல இருந்து ஆழத்திலிருந்து சொல்றேன், கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டீங்க. மாம்சத்துல நினைக்கிற காரியங்கள் அதை நினைக்காதீங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க, அற்புதங்களை கர்த்தர் செய்வார், அற்புதங்களை கர்த்தர் செய்வார். இது எப்படி ஆகும்? கர்த்தராக பண்ணுவார். முடியாததை முடிய பண்ணுகிறவர் இயேசுவானவர். கைகளை உயர்த்தி சொல்லுங்களேன், ஆண்டவரே முடியாததை, கையை உயர்த்தி கண்ணை மூடி கொஞ்சம் சொல்லுங்களேன், இயேசப்பா முடியாததை, கை கண்ணை மூடி கண்ணை மூடி சொல்லுங்க, முடியாததை முடிய பண்ணுகிறவர் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு நாளும் நான் ஃபெயிலியரை நினைக்க மாட்டேன்ப்பா. I never think any minus. நடக்குமா? இல்லை, நடக்கும். ஏசப்பால ஆகும். ஏசப்பாவால எல்லாம் செய்வார், எல்லாம் நடத்துவார், அற்புதங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இயேசுவின் நாமத்தில் ஆகணும். இயேசுவின் மூலம் கேட்க நல்ல பிதாவே, ஆமென்.